வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சேரியில் நான் ஜோசியராக இருக்கேன். My India my people channel மூலிமா சக்கரத்தாழ்வாரை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு ரகுராம் அண்ணன் சொல்லியிருந்தார். நரசிம்மர் சொன்னதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வார் பேசலாம் நல்லா இருக்காது. சக்கரத்தாழ்வார் சன்னதி நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, ரொம்ப விசேஷமான சன்னதி அது. எல்லா வைணவ தலங்களையும் சக்கரத்தாழ்வார் இருப்பார். ஆழ்வார் அப்படின்ற ஒரு பட்டத்தோடு இருக்கிறவர் யாருன்னாக்கா சுதர்சன சக்கரம் மட்டும்தான். பெருமாள் கையில் 5 ஆயுதம் இருக்கும். பஞ்சாயுதம்னு பேர் இருக்கு. ஒன்று சங்கு, சக்கரம், வாள், கதை, சாரங்கம்னு ஒரு வில்லு. நல்லா கவனிங்க, திரும்பவும் சொல்கிறேன். பஞ்சாயுதம், மகாவிஷ்ணு கையில் வந்து 5 வந்து ஆயுதம் இருக்கு. ஒன்று சங்கு, சக்கரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாள், கதை, சாரங்கம்னு ஒரு வில்லு. சாரங்கபாணின்னு ஒரு சன்னதிலாம் பார்த்துருப்பீங்க. சாரங்கபாணி, சாரங்கம்னு ஒரு வில்லு வச்சிருக்கார். இதுல சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு தனி ஏற்றம் உண்டு. இந்த பஞ்ச ஆயுதங்கள்ல சக்கரத்தாழ்வாருக்கு வரைக்கும் ஒரு தனி ஏற்றம் உண்டு. அது தனியாக சன்னதி கூட வச்சிருப்பாங்க. அவர் பிரகாரம் போய் சுத்திட்டு வர்றது உண்டு. நிறைய பேர் சக்கரத்தாழ்வாரை பற்றி பேசியிருப்பாங்க. நாம வந்து சக்கரத்தாழ்வார் செஞ்ச அற்புதங்கள் அப்படின்னு வேணா நாம இதை எடுத்துக்கலாம். எனக்கு 3 சம்பவம் ஞாபகம் வருது. சக்கரத்தாழ்வார் எப்படியெல்லாம் அற்புதத்தை பண்ணார் அப்படின்ட்டு ஒரு 3 சம்பவத்தை பற்றி தொகுத்து இப்போ ஒரு தொகுப்பாக நான் கொடுக்குறேன், பாருங்க. சக்கரத்தாழ்வார் பெருமாள் கையில் இருக்கிற சக்கரம் தெரியும் நமக்கு. இங்கே வித்தியாசமான சில சக்கரங்கள்லாம் இருக்கு. அது எதுனா திருமோகூர் அப்படின்னு ஒரு சன்னதி. எல்லா வைணவ தலங்கள்லையும் சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோ இருக்குன்னா அவங்க வீட்டில், வைஷ்ணவர் வீட்டில் சக்கரத்தாழ்வாரோட ஃபோட்டோ இருக்குன்னாக்கா திருமோகூர் சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோ மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. பல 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 பலன்னு இருக்கும் அது. அதாவது 1000 சூரிய கோடி பிரகாசம் அவருக்கு. அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வார். அவர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ரேஸ் ஓடுற மாதிரியே கால் வச்சுட்டு இருப்பார். 16 திருக்கரம் அவருக்கு, 16 கை அவருக்கு சக்கரத்தாழ்வார். அப்படியே பல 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 பலன்னு இருப்பார். திருமோகூர், மதுரை பக்கத்துல திருமோகூர். அந்த பெருமாள் பேர் வந்து காளமேக பெருமாள்னு பேர். அங்க சக்கரத்தாழ்வார் ரொம்ப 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 விசேஷம். அதுக்கப்புறம் நாச்சியார் கோயிலில் ஒரு சக்கரத்தாழ்வார் பார்ப்பீங்க. எத்தனை பேர் இதை கவனிச்சிங்க தெரியல. இப்போ நம்ம கல்கருடனை பத்தி எல்லாம் பேசிடுறாங்க. நாச்சியார் கோயிலில் ஒரு சக்கரத்தாழ்வார் இருக்காரு. அவருடைய பிரபை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுற்று வட்டம். அதில் பார்த்தீங்கன்னா கீழ் வட்டத்துல நவ கிரகங்கள் இருக்கும். பெருமாள் கோயில நவகிரக சன்னதியே இல்லைன்றது சரி, ஆனா சக்கரத்தாழ்வார் அந்த அந்த வட்டத்துல பார்த்தீங்கன்னா கீழ் வட்டத்துல நவ கிரகம் இருக்கும். மேல் வட்டத்துல பார்த்தீங்கன்னா தசாவதார காட்சி இருக்கும்.
இப்படி ஒரு சக்கரத்தாழ்வார் நீங்க இது வரைக்கும் நீ பார்த்தே இருக்க மாட்டீங்க. அங்க போய் கவனிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு சக்கரத்தாழ்வார்ல ஒரு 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 வித்தியாசம் இருக்கும். திருமோகூர் சக்கரத்தாழ்வார் பஞ்சலோகத்துல இருக்கிற மூலவரே பஞ்சலோகம் தான். பல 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 பலன்னு இருப்பார். 1000 கோடி பிரகாசம். அந்த பிரகாசத்தை பார்த்தா நமக்கு அப்படியே ஆச்சரியமா இருக்கும். இங்க திருநறையூர் நாச்சியார் கோயில்ல சக்கரத்தாழ்வாருடைய பிரபை வந்து வட்டமா இருக்கும். அதுல கீழே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நவகிரகங்கள் இருக்கு. மேல பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? தசாவதாரம். இப்படி ஒரு காட்சி. இது ஒரு சக்கரத்தாழ்வார். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சன்னதியில உள்ள நுழைஞ்சதுமே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி தான் இருக்கும். அங்க எல்லாரும் வயசுள்ள தீபம் ஏத்துவாங்க. உதாரணத்துக்கு எனக்கு இப்போ 46 வயசுன்னு வச்சுக்கோங்க. 46 தீபம் ஏத்திட்டு அந்த சக்கரத்தாழ்வார்கிட்ட 46 வயசுல வந்திருக்க, இதுக்கு மேல எனக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடு அப்படின்னு வயசுள்ள தீபம் ஏத்துவாங்க. இடையில ஒரு நகைச்சுவையான சம்பவம். வயதுள்ள தீபம் ஏற்றவும் சக்கரத்தாழ்வார் சன்னதி ஸ்ரீரங்கம் எழுதி கொடுத்துட்டு அங்க போயிட்டு சக்கரத்தாழ்வார் வயசு என்னன்னு ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்கறான் என்ன. நான் என்ன சொல்றது? சீட்டு எழுதி கொடுத்துட்டு சக்கரத்தாழ்வார் ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வார் சன்னதி வயதுள்ள தீபம் ஏற்றவும்ட்டு அங்க போய் நின்றுட்டு சக்கரத்தாழ்வார் வயசு என்ன இருக்கோ அத்தனை தீபம் ஏற்றுறது என்ன கேட்கறான். என்ன வயசு இருக்கும் சக்கரத்தாழ்வாருக்குன்னு. உனக்கு வயசு என்னவோ அத்தனை தீபம் ஏற்றுன்னு எழுத போய் இது இப்படி ஒரு நகைச்சுவை நடந்தது உண்டு. அங்க வயதுள்ள தீபம் ஏற்றி வழிபாடு பண்ற வழக்கம் இருக்கு. எத்தனை வயசோ அத்தனை வயசு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க சக்கரத்தாழ்வார். இப்போ நாம விஷயத்துக்கு வருவோம். சக்கரத்தாழ்வார் அற்புதம் பண்ணதா சொல்லியிருக்கு. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னாக்கா, சிசுபாலன் ஒரு மன்னன், மன்னன் கூட சொல்லலாம் அவனை. ஆனா அவன் நியாயமா பார்த்தா ஒரு அசுரன், கிருஷ்ணனை எதிரியா பார்த்தவன். சிசுபாலன் அவதாரம். சிசுபாலன் பிறக்கிறப்போ 4 கையோட பிறந்துட்டான். அப்போ சிசுபாலன் தாய்க்கு வந்து என்ன இப்படி இருக்கு, 4 கையோடு இருக்கு அப்படின்றப்போ ஒரு அசரீதி கேட்குது. யாரு வந்து இந்த சிசுபாலனை கையில தூக்குறப்போ 2 கை மறையுதோ அவனாலதான் இந்த குழந்தைக்கு மரணம்னு. அப்போ இவன் எல்லாருக்கும் கையில கொடுத்து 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 பார்க்கறான். யார் கையில வாங்கினாலும் அந்த கை மறையில, 4 கையோடு தான் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி கிருஷ்ணர் வராரு. கிருஷ்ணர் கையில கொடுக்குறப்ப அந்த அந்த 2 கை மறைஞ்சிருது. அப்போ கிருஷ்ணர் தான் இந்த சிசுபாலனுக்கு மரணத்தை கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு அவன் தெரிஞ்சுக்கிறா தாயார். அப்போ கருணையோடு கேட்குறான், என்னோட பையனுக்கு நீ வந்து எதிரி ஆகக்கூடாது, மரணத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்றப்போ சுவாமி வந்து சொல்றார், இந்த 2 கை மறைஞ்சு யாரு தூக்கணா மறையுமோ அவங்களால மரணம் வரணுன்ற விதி இருக்கு, அது என்னால கூட மாற்ற முடியாது. ஆனா 100 தப்பு செய்யற வரைக்கும் நான் அவனை பொறுத்துக்கிறேன், 101வது தப்புக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்போ நம்ம தர்மராஜா வந்து ராஜசூய யாகம்னு ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்துக்கு முதல் மரியாதை யாருக்கு தரலாம் அப்படின்னு பேச்சு வரப்போ எல்லாரும் வந்து பரம்பொருள் கிருஷ்ணர் தான், அவருக்கே நாம முதல் மரியாதை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து கொடுக்குறப்போ சிசுபாலன் அதை வந்து எதிர்க்கிறான். இடையனுக்கும் மாடு மேய்க்கிறவனுக்கும் தகுதியே இல்லாதவனுக்கும் இந்த மாதிரி வந்து புறமுதுகு காட்டி ஓடினவனுக்கும் அது ஒரு வரலாறு இருக்கு. முராரின்னு ஒரு அசுரன் கிட்ட வந்து புறமுதுகு காட்டி ஓடினதா ஒரு சம்பவம் வரும். அதுக்கப்புறம் வந்து முராரி வதம் பண்ணதால, முரண் என்ற அசுரனை வதம் பண்ணதால சுவாமிக்கு முராரின்னு ஒரு பேர் வருது. அது ஒரு கதை இருக்கு. அதெல்லாம் எடுத்து சொல்லி இவன் இப்படிலாம் சொல்றான். அப்போ இவர் வந்து 100 முறை பொறுத்துக்கிறார். அவனை பழிச்சு அதாவது கிருஷ்ண பரமாத்மா பழிச்சு பேசுற வரைக்கும் பொறுத்துக்கிறார். 101வது முறை சுதர்சன சக்கரத்தை விட்டு தான் அவன் தலையை வந்து கோதி எடுக்கிறார். பாருங்க, ராஜசூய யாகம் நடத்த வேண்டிய இடத்துல ஒரு பலி, அந்த மாதிரி சம்பவத்தை பண்ணது சுதர்சன சக்கரம் தான். அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம், ஜெயத்ரதன் ஒருத்தர், மகாபாரத கதையில தான் இதுவும் வருது. இந்த சிசுபாலன் கதையும் மகாபாரத கதை தான், இதுவும் மகாபாரத கதையில தான் வருது. ஜெயத்ரதன் ஒருத்தர், அர்ஜுனன் பையன் வந்து அபிமன்யுவை அவன் தான் ரொம்ப கொடுமையாக வதம் பண்றான். ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் சண்டை போடணும், பல பேர் அவனை ஒன்று சேர்ந்து அவனை வதம் பண்றான், கொல்றாங்க. அப்போ வந்து அர்ஜுனன் வந்து ஒரு சபதம் எடுத்துக்கிறான். சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள நான் ஜெயத்ரதனை கொல்லலைனாக்கா நெருப்பு மூட்டி நான் வந்து தீயில நான் என்ன நான் அழிச்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கிறான். இது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரு தர்ம சங்கடம், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடியே சுதர்சன சக்கரத்தை விட்டு சூரியனை வந்து மறைக்கிற மாதிரி பண்றார். சூரியன் வந்து மறைஞ்சிடுறார். இந்த ஜெயத்ரதனை வந்து என்ன பண்றாங்க துரியோதனாதிகள்லாம், ஒரு இடத்துல சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் அர்ஜுனன் கண்ணில் மாட்டக்கூடாதுன்ற ஒரு பாதாள அறையில வந்து அவனை வந்து ஒளிக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து ஜெயத்ரதன் கேட்கறான், சூரிய அஸ்தமனம் வந்து அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து தீ மூட்டி நெருப்புல தன்னை தானே எரிச்சிக்கிறதா சொல்றான், அதை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு கேட்கறான். சரி வா, ஏன்னா சூரியன் அஸ்தமனம் ஆயிட்டாரு, சுவாமி வந்து மாயையினால சுதர்சன சக்கரத்தை வந்து சூரியனை மறைக்க வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அந்திம பொழுது வந்ததா எல்லாம் நினச்சிக்கிட்டாங்க. சூரிய அஸ்தமனம் ஆச்சு நினச்சிக்கிட்டு அர்ஜுனனும் வந்து தீ மூட்டி அதை வந்து சுற்றி வந்து வலம் வந்துங்கிறான். அர்ஜுனன் நெருப்புல விழுற காட்சியை பார்க்கறதுக்கு ஜெயத்ரதனை இட்டுன்னு வராங்க. உடனே பகவான் பார்க்கறாரு. அவன் வந்து அர்ஜுனன் கிட்ட ஒரு தகவல் சொல்றாரு, நீ வந்து வீரன், நீ எப்பயுமே நீ வில்லு அம்போட நீ வலம் வா, வீரன் எப்பவுமே வில்லு அம்போட ஆயுதத்தோட தான் இருக்கணும். நீ வந்து வலம் வந்து நெருப்புல நீ விடுறதா இருந்தாலும் இந்த வில்லு அம்போட கையில் வச்சுட்டே வாழ்றாரு. அப்படி அதே மாதிரி சுத்திட்டு வரப்போ ஜெயத்ரதனை இட்டுன்னு வந்து அங்கே நிறுத்துறாங்க. அர்ஜுனன் நெருப்புல விழுறதை பார்க்கறது வரோம். உடனடியாக மாயை விளக்கி சுதர்சன சக்கரத்தை திருப்பி மகாவிஷ்ணு வந்து கூப்பிட்டுக்கிறாரு. சுதர்சன சக்கரம் விலகுது, சூரிய ஒளி தெரியுது. இன்னும் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகலை, அர்ஜுனா உடனே வில்லெடு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயத்ரதன் தலையை கொய்தி எடுத்து போயிட்டு அவர் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தவம் இருக்காரு. அவர் ஏன் இருக்காருன்னா, ஜெயத்ரத தலை வந்து யார் வந்து கீழே சாய்க்கிறாங்களோ, வந்து வில்லம்பால் அடிச்சு யார் கீழே சாய்க்கிறா அவங்க தலை சுக்கு நூறா வெடிக்கணும்ட்டு அவர் தவம் இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த வில்லை வந்து அம்புல பூட்டி ஜெயத்த தலையை அப்படியே எத்திக்கிட்டே போயிட்டு அவர் தவம் இருக்கிற இடத்துல கையில போய் விடுற மாதிரி பண்ணிடுறாரு. அவர் ஏதோ ஒன்று பிண்ட மாதிரி விழுதுன்ட்டு கீழே விட்டுடுறாரு. அவர் தந்தையை தலை வெடிச்சு சதறி வந்து இறந்துடுறாரு. இந்த அற்புதத்தை பண்ண சுதர்சனம் தான், சக்கரத்தாழ்வார் தான். பாருங்க, அந்த சூரிய ஒளியை மறைச்சி திருப்பி வந்து வெளிச்சத்தை வர வைக்க காரணம் சுதர்சனம் தான். ஒன்று சிசுபாலன் வதத்துக்கும் சுதர்சனம் தான் பயன்பட்டுச்சு, இதுக்கும் சுதர்சனம் தான் பயன்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம், இந்த இந்த கபிஸ்தலம் அப்படின்னு ஒரு ஸ்தலத்தை பற்றி பேசுகிறப்ப இது பஞ்சகிருஷ்ண சேத்திரங்கள், அது ஒன்று ஒரு கபிஸ்தலம்ட்டு. அங்கே இதே மாதிரி வரலாறு, யானை வந்து பூஜை பண்ணும், தாமரை பூ எடுத்து பெருமாளை. அப்போ வந்து முதல்ல வந்து காலை கவிடும். அப்போ அவர் வந்து ஆதி மூலமே அப்படின்ட்டு வந்து சுவாமி கிட்ட சரணாகதி அடைகிறப்ப இந்த கதையை நான் சுருக்கமாக சொல்கிறேன். ரெண்டு கோவிலை நீங்கள் பார்க்கலாம் இந்த இதே கதையை. அதை சொல்கிறேன் நான். ஆதி மூலமே அப்படின்ட்டு யானை வந்து கதறப்போ உடனடியாக பெருமாள் வந்து கருடாழ்வார் மேலே வந்து சுதர்சன சக்கரத்தை விட்டு முதல்ல தலையை வெட்டி யானையை வந்து காப்பாத்துறார். இப்படி ஒரு வரலாறு, இப்படி ஒரு கதையோடு சம்பந்தப்பட்ட ஒரு கோவில் கபிஸ்தலம். ஸோ கும்பகோணத்தை சுவாமி மலை, சுவாமி மலைக்கு அடுத்தது கபிஸ்தலம் வரும். சுவாமி மலை வழியாக போகலாம். கபிஸ்தலம்னு பஸ் ஸ்டாப்பிங்கும் இருக்குது. அங்கேருந்து இறங்கி நடந்து போகிற தூரம் தான் கோவில். இது கஜேந்திர வரதன் அப்படின்ற பேர்லேயே சுவாமி இருக்கார். கஜேந்திர வரதன் ரொம்ப விசேஷமான சன்னதி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி கபி யானை முதல்ல கஜேந்திர வரதன் இந்த வரலாறு சம்பந்தப்பட்ட கோவில். இன்னொன்று நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு பெருமாள் இருக்கார். அஷ்டபுஜ பெருமாள்னு பேர். 8 கையோடு இருக்கார் அந்த பெருமாள், 8 கையோடு. இதே சம்பவத்தை ஒரு ரிஷி வந்து அங்கே வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. கஜேந்திர மோட்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. கஜேந்திர வதத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இதே சம்பவத்தை இதே மாதிரி யானை வந்து முதல்ல காலில் மாட்டிக்கிறப்போ ஆதி மூலமே அப்படின்னு அது வந்து கேட்குறப்ப சுதர்சன் சக்கரத்தை விட்டு முதலையுடைய தலையை சீவி அந்த ஒரு வரலாறு நடந்த கோவில்னு காஞ்சிபுரத்தில். அதுவும் வந்து திவ்ய தேசம் தான். அஷ்டபுஜ பெருமாள் அப்படின்னு பேர், அஷ்டகர பெருமாள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி ஒரு பெருமாள் சன்னதியில் அந்த குளக்கரை குளமும் அங்கே இருக்கு. அங்கே அந்த தகவல் பலகையை கூட நீ பார்க்கலாம். ரெண்டு சன்னதி, கஜேந்திர வரதன், கஜேந்திர பெருமாள், அஷ்டபுஜ பெருமாள். இந்த ரெண்டு, ஒன்று அஷ்டபுஜ பெருமாள் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்காரு. கபிஸ்தலம் அப்படின்ற இடத்துல கஜேந்திர வரதன் அப்படின்ற ஒரு பேர்ல சுவாமி இருக்கார். ரெண்டுமே இந்த வரலாறோட தொடர்பு கொண்டது. இப்ப பாருங்க, மூணு சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு இந்த சுதர்சன ஆழ்வாரை பத்தி பேசுறப்போ. ஒன்று சிசுபாலனுடைய வதம், ரெண்டாவது ஜெயத்ரதன் வதம், மூணாவது இந்த கஜேந்திர மோட்சம். அப்போ எதிரிகள் அழிக்கிறதுக்காகவும் பக்தர்களை காக்கிறதுக்காகவும் சுதர்சன ஆழ்வார் பயன்படுறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இன்னைக்கு கூட சுதர்சன ஆழ்வார் சுதர்சன ஹோமங்களை செய்யறது எதிரிகள் அழிக்கிறதுக்காக செய்வாங்க. துஷ்ட சக்திகள் நம்மளை வந்து அண்டாம இருக்கிறதுக்காகவும் இந்த இந்த துஷ்ட சக்திகள்லாம் ஏதோ சொல்லுவாங்களே, ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி சக்திகளை கூட நம்மளை அண்டாம இருக்கிறதுக்காக சுதர்சன ஹோமம் செய்ய சொல்ற வழக்கம் இருக்கு. அப்ப அந்த சுதர்சன ஆழ்வாரை நீ வழிபாடு பண்ண தனியா சுதர்சன அஷ்டகம்னு கூட இருக்கு. ரொம்ப விசேஷமான அஷ்டகம் அது. அது ஒரு சின்ன ஒரு மந்திரம் தான். ஓம் சகசரராரா ஹோம் பட். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஓம் சகசராரா ஹோம் பட். இதுல விஜயவல்லி நாயக சமேத சுதர்சன ஆழ்வார் அப்படின்னு சொல்றது வந்து விஜயவல்லி அப்படின்னு அம்பாளுடைய பேரா வரும். சுதர்சன ஆழ்வாருடைய தாயார் விஜயவல்லி நாயக சுதர்சன ஆழ்வார் அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. ஏன்னா இது ஒரு சிறு குறிப்பு மாதிரி கொடுக்குறவங்களுக்கு அது ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அதை சொன்னா நேரம் இருக்காது. இப்போ நீங்க அந்த சுதர்சன ஆழ்வார் சுதர்சன வழிபாடு செய்யறப்போ சகசரராரா ஹோம் பட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லாட்டி காயத்ரி இருக்கு. அதாவது சுதர்சனாய வித்மகி மகாஜ்வலாய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத். நல்லா கவனிங்க. சுதர்சனாய வித்மகி மகாஜ்வலாய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத் அப்படின்னு ஒரு காயத்ரி. இது சொல்லிட்டு உடனே சுத்தலாம். இல்லையா ஒரே வரி சகசரராரா ஹோம் பட் சொல்லுவோம் இல்லை. இப்ப சிவாய நம அப்படின்னு சொல்றாங்க, ராம் ராம் சொல்றாங்க, சரவண பவான் சொல்றாங்க, ஓம் தும் துர்காயே நம. அந்த தேவதைக்கு ஒரு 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 சின்ன சின்ன ஒரு வரி மந்திரம்ன்ற மாதிரி இவருக்கு வந்து சகசரராரா ஹோம் பட் அப்படின்ற தாரக மந்திரத்தை சொல்லிட்டு கூட சுதர்சன ஆழ்வாரை வந்து சுத்திட்டு வரலாம். 27 சுத்து சுத்துறது ஒரு வழக்கம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயசுள்ள தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். சக்கரத்தாழ்வாருக்கு நல்ல நம்ம வந்து கிழமை அப்படின்னு பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கு சொல்லுவாங்க. அதை விட்டால் புதன்கிழமை, புதனும் ஞாயிறும் பெருமாளுக்கு உகந்தது, சுதர்சன ஆழ்வாருக்கு உகந்த கிழமையா சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி நட்சத்திரம் சுதர்சன ஆழ்வாருக்கும் பொருந்தும். ஏன்னா சக்கரத்தாழ்வார் ஒரு சன்னதி பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து யோக நரசிம்மர் தான் இருப்பார். ஏன்னா இரண்யனை வதம் பண்றப்போ எந்த ஆயுதமும் இல்லாம வதம் பண்ணணும் அப்படின்ட்டு இரண்யன் ஒரு வரம் கேட்டதா சொல்லுவாங்க. எந்த ஆயுதத்தாலும் எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு. அப்போ தன்னுடைய நகத்தையே வயித்தை கிழிச்சு, நகத்தால வயித்தை கிழிச்சு குடல் எடுத்து மாலையா போட்டுட்டு நரசிம்மருடைய அவதாரம் வரும். அப்போ அந்த நகங்களா வந்தவரே சுதர்சன ஆழ்வார் தானே. எப்படி இருப்பாருங்க சுதர்சன ஆழ்வார் வந்து நகங்களா மாறி தான் அங்க வந்து அவருடைய வயித்தை கிழிக்கிறார். அப்போ சுதர்சன ஆழ்வார் பின்னாடி வந்து யோக நரசிம்மர் அப்படின்ற ஒரு உருவமும் இருக்கும். இன்னைக்கு கூட போய் கவனிச்சு பாருங்க. இப்படி ஒரு வரலாறு சொல்றது உண்டு. அதனால சுதர்சன ஆழ்வார் எதிரி அழிக்கிறதுக்கு உதவுவார். சுதர்சன சக்கரம், சுதர்சன எந்திரம்லாம் கூட வச்சு வழிபாடு பண்றது உண்டு. சுதர்சன ஹோமங்கள் செய்வாங்க. சுதர்சன ஆழ்வாருடைய கருணையும் நம்மள அருட்கடாட்சமும் கிடைச்சாலே நாம தைரியம் வீரியம் வெற்றியை கொடுத்துருவார். தைரியத்துக்கு அதிபதி அவர் தான், எதிரிகளை அழிக்கிறதுக்கு அவர் தான். சுதர்சன ஆழ்வாருடைய அருள் பெற்று சீரும் சிறப்புமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.